வணக்கம். என் பெயர் அரவிந்த் சாமிநாதன், ஜோதிடர். இன்று என்னுடன் என்னுடைய குருஜி திரு டாக்டர் வீனஸ் பாலாஜி ஐயா சார் இருக்காங்க. வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் அரவிந்த், எப்படி இருக்கீங்க?
எப் நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க சார்? புது வருஷம் வருது, two thousand twenty five.
சூப்பராக இருக்கேன்.
So பன்னெண்டு ராசிக்கு நம்ம பலன்கள் பார்த்துடலாம். ஸோ முதலாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மேச ராசிக்காரங்க எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ மேச ராசியோட ஜென்ரல் கேரக்டர் எப்படின்னு நீங்கள் சொல்லிருங்க சார்.
மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வின் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பரணி நட்சத்திரம் நாலு பாதம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசியில உச்சமாகக்கூடிய கிரகம் சூரிய பகவான், ஆட்சி பெறக்கூடிய கிரகம் செவ்வாய். ஆனால் இப்போ இவங்க எப்போவுமே வேகமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை செய்யாமல் போகவே மாட்டாங்க. கோபம் அதிகமாக வரும். குடும்பத்து மேலே ரொம்ப அன்பாக அக்கறையுடன் இருக்கக்கூடியவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இவங்களை பிடிக்காது. ஏன்னா அக்கறை இருக்கும்போது என்ன ஒரு கோபம் இருக்கும் இன்னொருத்தருக்கு மேலே. அப்போ அதனால் இவங்களை நிறைய குடும்ப உறுப்பினர்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த குடும்பத்தின் மேலே அதிக அன்புடன் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, அடுத்ததாக சார், மேசராசி கிரகநிலைகள் எப்படி இருக்குது? இந்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரம்பத்துலையும் கிரகநிலைகள் எப்படி இருக்குது?
இப்போ மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கிரகநிலைகள் ஒரு வருட பலன் சொல்லும்போது முக்கியமாக வந்து வருடக்கோள்கள் முக்கியம். அதில் சனி பகவான், குரு பகவான், ராகு கேது. சனியுடைய பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷ ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல பயிற்சி ஆக போகிறார். அதே போல் குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு மே மாதத்துல பயிற்சி ஆக போகிறார். அதே போல் ராகு கேது, ராகு மேஷ ராசி என்பவர்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆக போகிறார். கேது பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆக போகிறார். இதுதான் இந்த வருஷம் மேஷராசி என்பவர்களுக்கான கிரக நிலைகள்.
ஸோ முதலாவதாக மேசராசியில் மாணவர்கள் எப்படி இருக்கும் சார்? அவங்களுக்கு எப்படி எஜுகேஷன் வைஸ் எப்படி இருக்கும் மாணவர்கள் மேசராசி?
மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் முதல்ல. ஏன்னா குரு பகவான் புதனுடைய வீட்டில் வராரு. அதுவும் இல்லாமல் மூணாம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் லெவலில் பசங்க நல்ல மாணவர்கள் எல்லாமே நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். இருந்தாலும் இவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வரார். அதனால ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டத்துலன்னா படிப்புல கவனம் சிதறல் கண்டிப்பாக இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன படிக்கணுன்றதை கிளியராக முதலே டிசைட் பண்ணி, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாணவர்கள்னு சொல்லும்போது சின்ன வயசில் இருக்கவங்களுக்குலாம் பிரச்சனை கிடையாது. அந்த tenth plus one plus two அது ரொம்ப முக்கியம். அந்த பருவம் தான் ஒரு மனிதனை மாற்றுது. அப்போ அந்த அந்த வயதில் இருக்கக்கூடிய அந்த படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப முக்கியமாக என்ன படிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அவங்களுடைய அம்மா அப்பா அவங்கள கொஞ்சம் கேர் அதிகமாக எடுத்துகிட்டு இந்த ரெண்டு வருஷம் பார்த்துக்கிறது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
சார், மேசராசியில் அப்ராட் ஸ்டடீஸ் போகிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் சார்?
மேஷ ராசியில் இருக்கக்கூடிய வெளிநாடு செல்லக்கூடிய மாணவர்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வராரு.
முதல்ல வந்து அது நீர் வீடாக இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த வெளிநாடு படிக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கான்றத அந்த தகுதியை வளர்த்துக்கணும். ஏன்னா அந்த ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த தகுதி இல்லாமல் சில பேர் ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரு அதில் ஒரு விரக்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் அவங்க கவனத்தில் எடுத்துகிட்டு அதுக்கான எக்ஸாம்ஸு, அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸு, இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் கிடைக்கலன்னு சில பேருக்கு பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துகிட்டு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கலாம்.
அடுத்ததாக சார், மேசராசியில் வந்து தொழில் தொழில் செய்யறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மேஷ ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸாக இருக்குது. காரணம் என்ன, ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. முதல்ல கவனமாக ஏழு மேஷ ராசி என்பவர்கள் பார்த்துக்கணும். ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருக்கும்னா நிறைய வாய்ப்புகள் தேடி வர மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நான் லோன் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் ஆரம்பிங்க, இந்த மாதிரி வந்து யாராவது ஒருத்தரை அவங்கள அதிகமாக பேச வச்சு அவங்கள அதிகமாக ட்ரை பண்ண வச்சு சிலதெல்லாம் செய்ய ட்ரை பண்ணுவாங்க. அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டாங்க அப்படின்னா மேஷராசி என்பவர்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள் கிடையாது. இன்னொன்று என்னென்னா, மேஷராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை நல்ல இடத்துல விழுது. முதல்ல குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துல விழுறதுனால மேஷராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை வந்து அவங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விழுறதுனால அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. ஆனால் பிஸ்னஸ் நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள், மேஷ ராசியில் இருக்கீங்க, நான் வேலையை விட்டு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது ஒன்று. அதே போல் மேஷ ராசியில் இருக்கவங்க அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடாது. கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், எனக்கு ஆறு மாதத்தில் ரிட்டர்ன் வரணும், ஒரு வருஷத்தில் ரிட்டர்ன் வரணும்னு சொல்கிறது இந்த வருஷம் நடக்காது. கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா நல்லாவே சிறப்பாக பிஸ்னஸ் பண்ண முடியும் அவங்களால.
அடுத்ததாக வேலை செய்வர்கள் சார், ஒர்க்கர்ஸ் எப்படி இருக்கும்?
வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்குது. வேலை மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அதிகமான முயற்சிகள் எடுக்கணும். ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் அதிக முயற்சிகள் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் வரும். அதே போல் திருப்பியும் மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு காஷன் இருக்குது. அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால இருக்கிற வேலையை நல்ல கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த இருக்கிற வேலையில இடைஞ்சல்கள் வரும். அதனால் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து வேலையை விட்டுட்டு வேற வேலை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கிற வேலையை வச்சுக்கிட்டே வேற வேலை தேடிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வேலை மாற்றம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான வேலை மாற்றம் நல்லா பண்ணலாம். வெளிநாடு போய் வேலை பார்க்குறது, அதே போல் வெளியூர் போய் வேலை பார்க்குறது, அதர் ஸ்டேட்டுக்கு போய் வேலை பார்க்குறது, அவங்களாம் சிறப்பாக பண்ணலாம். ரொம்ப முக்கியமான வெளிநாடு போகணும்னு சொல்லும்போது இந்த பணம் செலவு பண்ணி சில பேர் போவாங்க. அது மாதிரி விஷயங்கள்ல அந்த பணம் வாங்கக்கூடிய நபர், அந்த வேலை வாங்கி கொடுக்கக்கூடிய நபர் கரெக்டான ஆளா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு கடன் வாங்கி கொடுத்து நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு ட்ரை பண்ணாமல் இருந்து கையில் இருக்க பணத்தை வச்சு ட்ரை பண்ணாங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு வராது.
அடுத்ததாக சார், அரசு வேலை செய்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? மேசராசியில் இருக்கிற அரசு ஊழியர்களுக்கு எப்படி இருக்கும்?
மேஷராசி என்பவர்களுக்கு அரசாங்க வேலை, அரசு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்லாவே இருக்கு. ஏன்னா குரு வந்து முயற்சி ஸ்தானத்துல போயிருக்கார். அந்த முயற்சி ஸ்தானத்துல இருக்கும்போது ரெண்டாவது குரு வந்து எப்பவுமே வந்து ஒரு கௌரவமான வேலையை கொடுக்கக்கூடியவர். அந்த கௌரவம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிறார் ராசிக்கு. ஏழாம் பார்வையை பார்க்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசாங்க வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அவங்க எதிர்பார்த்த இடத்துக்கான டிரான்ஸ்ஃபர் வரதுக்கான சான்சஸும் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருக்கு.
அடுத்ததாக சார், திருமணம் பார்த்துட்டு இருப்பாங்க மேசராசிக்காரர். திருமணம் பார்க்குறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதே போல ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சியாளர், அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையா ராசிக்கு ஏழாம் இடத்துல விழுது. அதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். இருந்தாலும் அந்த ஏழரை சனி இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்து ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா அவங்க அந்த ஜாதகத்தை கரெக்டாக அனலைஸ் பண்ணி பொருத்தம்லாம் கரெக்டாக பார்த்து அதே மாதிரி அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் பண்ணி திருமணம் செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குருவுடைய பார்வை சிறப்பாக இருக்குது, அந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு சிறப்பான விஷயம் ஒன்று. ரெண்டாவது பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையை பதினோராம் வீட்டையும் பார்க்குறாரு. நல்லா தான் இருக்கும். பட் அந்த சனியுடைய பயிற்சி சிறப்பாக இல்லை அவங்களுக்கு. அதனால அதை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
கடைசியாக குழந்தை பேர், சில்ட்ரன், குழந்தை பேர் இருக்கிறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு?
கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. காரணம் என்னன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்துல கேது வராரு. இந்த ஐந்தாம் இடத்துல கேது வரும்போதெல்லாம் எப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலயமா குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒன்று. ரெண்டாவது அந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது குழந்தை பேரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல கேது வர்றதுனால குழந்தை தடை இருக்கு ஏற்கனவே. அவங்கெல்லாம் வந்து காளஹஸ்தி போய் வழிபாடு பண்றது, சஷ்டி விரதம் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா இயற்கையாகவும் செயற்கையாகவும் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஓகே, கடைசியாக சார் மேசராசிக்காரங்களுக்கு பரிகாரம் சொல்லியிருக்கேன். வழிபாடு, எந்த தெய்வ வழிபாடு வந்து அவங்க நல்லா இருக்கும் ஓவரால்?
கண்டிப்பா மேஷ ராசி என்பவர்களுக்கு மற்ற கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கு, அது எந்த டவுட்டுமே கிடையாது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் மட்டும்தான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அதனால சனி பகவானுடைய பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். திருநள்ளாறு போகிறது, ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்றது, சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எள்ளு தீபம் ஏத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கண்டிப்பா இல்லாம இருப்பாங்க.
அடுத்ததாக மேசராசிக்காரங்களை எல்டர்லி பர்சன்ஸுக்கு எப்படி சார் ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும்?
பர்சன்ஸ்.
வயதானவர்கள் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நிறைய பேர் என்னன்னா யூடியூப்ல சொல்லும்போது இந்த வயதானவர்களை விட்டுட்டீங்க நீங்க அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க கரெக்டாக கேட்டிருக்கீங்க, சிறப்பு. வயதானவர்கள் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். அவங்களுடைய மருத்துவ செலவுல கண்டிப்பா குறைவு இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னா ஒரு வாட்டி போய் செக்கப் பண்ணிக்கணும். செக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய மருத்துவ செலவுல கண்டிப்பா குறைவு ஏற்படும். தேவையில்லாத மருந்துகள்லாம் சாப்பிட வேண்டியது இருக்காது. பட் ஸ்டில் அந்த பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால அவங்களுக்கு ஏழரை சனியை ஆரம்பிக்கும் போது தேவையில்லாத பயணங்களை தேவையில்லாம பண்ணக்கூடாது. நான் இந்த கோயிலுக்கு போறேன், அந்த கோயிலுக்கு போறேன், இந்த ஊருக்கு போறேன் அப்படின்னு தேவையில்லாம அலையாம இருக்கிறது ரொம்ப நல்லது. டிராவல்ல ரொம்ப சேஃப்டியா இருக்கணும், ரொம்ப முக்கியம் அதுதான். அதை இருந்துட்டாங்கன்னாவே எந்த பிரச்சனையும் கண்டிப்பா வயதானவர்களுக்கு வராது.
அடுத்ததாக வந்து பணம் கொடுத்தல், பணம் வாங்கல், இந்த மாதிரி சூழ்நிலைகள் மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி செட் ஆகும்?
இப்போ மேஷ ராசியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடந்த காலகட்டத்தில் பணத்தை இழந்திருக்காங்க. எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த பணம் திரும்பி வந்திருக்காது. இல்லை எங்கேயாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க, திரும்பி வந்திருக்காது. இல்லை யாருக்காவது ஹெல்ப் பண்ணி பணம் கொடுத்துருப்பாங்க, திரும்பி வந்திருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வருஷம் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பணம் திரும்பி வர்றதுக்கான நேரமாகவும் இருக்குது. அதேமாதிரி மேஷ ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பணம் பரிவர்த்தனை, அதே மாதிரி பணம் தேவைகள் நிறைய பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்ததாக சார், மேசராசிக்காரங்களுக்கு வீடு எப்படி வாங்கலாம்? வீடு மனை வாங்குற யோகம்லாம் இருக்கா? எப்படி ஜென்ரலாக சொல்லுங்க, எப்படி இருக்கு?
ஆமா, இப்ப மேஷ ராசியில இருக்கவங்களுக்கு பண வசதி கண்டிப்பா உண்டு இந்த வருஷம். அந்த பண வசதி வரும்போதே வீடு வாங்குறதுக்கான யோகமும் உண்டு. அதே போல அந்த வீடு வாங்கி வீடு இடமாற்றம் பண்றதுக்கான யோகம் இருக்கு. சில பேர் கேட்பாங்க, எனக்கு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை, இடமாற்றம் பண்ணலாமான்னு கேட்பாங்க. கண்டிப்பா இடமாற்றம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு ஒண்ணு. அதே போல இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள் இடம் விற்க முடியாம சில பேர்லாம் இருக்காங்க. வீடு விற்க முடியாம, அதனால எனக்கு கடன் வந்துருச்சு, அதனால எனக்கு நான் ஒரு லோன்ல இருக்கேன், அது விற்க முடியாம இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அந்த இடம் விற்று வீடு விற்று அதன் மூலமாக பெரிய லெவல்ல பணம் வர வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி வண்டி வாகனம் எப்படி சார் அமையும்? புது கார் வாங்கணும், புது டூ வீலர் வாங்கணும். டூ வீலரோட பெஸ்ட் இல்லை காரு, நிறைய பேர் ஒரு ட்ரீம் கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா அது எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன், குருவுடைய பார்வை நல்லா இருக்கு. குருவுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வை ஏழாம் வீட்டுல விழுது ஒண்ணு. அதே மாதிரி ஏழாம் பார்வையை ஒன்பதாம் இடத்துல விழுது. அதே மாதிரி லாபஸ்தானத்துல குருவுடைய பார்வை இருக்கு. அப்ப இந்த வருஷம் மேஷ ராசி என்பது நினைச்சது எல்லாமே அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு.
இந்த குரு பயிற்சிக்கு வந்த பக்கம் சொல்றீங்க சார்.
ஆமா,
இறுதியாக மேஷராசிக்காரங்களுக்கு நீங்கள் பரிகாரம் சொல்லிருங்க. எந்த தெய்வ வழிபாடும் நல்லா இருக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு?
மேஷ ராசி அன்பர்கள் ஜென்ரலாவே பார்த்தீங்க அப்படின்னா மலை மேல் இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்றது நல்லது.
அது எந்த மலை மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானாக இருந்தாலும் சரி, இல்லை மலை மேலே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை ஏதாவது வீட்டிலேயே வச்சு வழிபாடு பண்ணலாம். நிறைய பேர் போக முடியாமல் இருக்காங்க. அதற்கு மிக மிக ஒரு அற்புதமான இடம் திருவண்ணாமலை. அதை விட வேற எந்த இடமும் கிடையாது.
கட்டாயம்.
திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமான மேஷராசி என்பவர் வழிபாடு பண்ணாங்க, ஒரு வாட்டி போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேற எந்த பிரச்சனை இல்லாமல் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. மேசராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார். Thank you.
நன்றி, வணக்கம்.